திமுக delta மண்டல மகளிர் அணியின் மாநாடு தஞ்சாவூர் அருகில் உள்ள செங்கல்பட்டில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற பெயரில் நேற்றைய தினம் நடைபெற்றது. மாநாட்டின் பெயரையே வெல்லும் தமிழ் பெண்கள் என வைத்துவிட்டு மாநாட்டிற்கு ஆட்கள் சேர்ப்பதற்காக ஹிந்தி பெண்களை அழைத்து வந்து ஹிந்தி பெண்கள் மாநாடு நடத்தியுள்ளனர் என கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. மேலும் மாநாட்டிற்கு வந்த பெண்கள் உணவில்லாமல் தத்தளித்து கதறி அழுத வீடியோவும் வெளியாகியுள்ளது.
எனக்கெல்லாம் மயக்கம் வந்து தாங்க முடியல. எவ்வளவு நேரம் எனக்கா நடுக்க எடுத்துரும். கொடுங்க சாப்பாடு ஃபர்ஸ்ட் கொடுங்க. எவ்வளவு நேரம் தான் இது பண்றது? எங்கேயும் எங்கேயும் அலைய விட்டுட்டே இருக்காங்க.
இப்ப இன்னும் சாப்பிடவே இல்லையே, இன்னும் சாப்பிடவே இல்ல. சாப்பாட்டுக்கு தான் அலையிறோம், வேன்னு நிக்கிற பக்கத்துக்கு தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க திருச்சி மாவட்டம்.
திருச்சி வடக்கு மாவட்டம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது தேர்தல் பிரச்சாரங்களை விறுவிறுப்பாக மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது திமுகவானது தஞ்சாவூரில் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்தி அது தோல்வியில் முடிந்துள்ளது. இந்த மாநாடு திமுக துணை பொதுச் செயலாளர் Kanimozhi எம்பி தலைமையில் நடத்தப்பட்டது. இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் முதல்வர் Mk Stalin, துணை முதல்வரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட delta மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருந்து ஒவ்வொரு பூத்திலிருந்தும் பத்து பேர் வீதம் சுமார் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு பூத்துகளில் இருந்து மகளிர் அணியினர் கலந்து கொள்ள உள்ளனர். இதன் மூலம் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கும் அதிகமான மகளிர் ஒரே சீருடையில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்த அளவு கூட்டம் வராததால் திமுகவினர் கூட்டத்திற்கு ஆட்கள் சேர்க்க பெண்களை பணம் கொடுத்து அழைத்து வர ஆரம்பித்து விட்டனர். ஆனால் இதில் ஹைலைட்டான விஷயமே வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டிற்கு ஹிந்தி பெண்களை அழைத்து வந்ததுதான். எதிர்பார்த்த அளவு கூட்டம் வராததால் இப்படி Kanimozhi மாநாட்டிற்கு ஹிந்தி பெண்களை அழைத்து வந்தது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் அதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பெண்களை காசு கொடுத்து வர வைத்திருக்கின்றனர். அப்படி பெண்களை அழைத்து வர அரசு பேருந்துகளையே பயன்படுத்தி இருக்கின்றனர். அரசு பேருந்துகளில் திமுக கொடி கட்டி ஆங்காங்கே இருந்து மாநாட்டிற்கு ஆட்கள் சேர்த்து கூட்டி வந்தது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என பலரும் எதிர்த்து வருகின்றனர். அதோடு அப்படி அழைத்து வந்த பெண்களை ஆங்காங்கே அடைத்து வைத்து தண்ணீர், உணவு அளிக்காமல் சித்திரவதை செய்திருக்கின்றனர். அப்பெண்கள் கதறி அழுத வீடியோவும் வெளியாகி திமுகவின் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு படுதோல்வியில் முடிந்துள்ளது என பலரும் விமர்சித்து வருகின்றனர்.